அரக்கோணம் ஊராட்சி ஒன்றியம் கும்மினிப்பேட்டையில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் அமைச்சர் காந்தி பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ஊராட்சி ஒன்றியம் மேல்பாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட கும்மினிப்பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு வட்டாட்சியர் வெங்கடேசன் தலைமை தாங்கினார். ஒன்றிய குழு தலைவர் நிர்மலா சவுந்தர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பிரபாகரன், தாஸ் பிரகாஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி கலந்து கொண்டு முகாமினை பார்வையிட்டு உடனடி தீர்வு காணப்பட்ட மனுக்கள் மீது பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் திராவிட முன்னேற்றக் கழக ஒன்றிய செயலாளர்கள் தமிழ்மணி, சவுந்தர், நெமிலி ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு, பொதுக்குழு உறுப்பினர் கிருஷ்ணன், மாவட்ட விவசாய தொண்டரணி அமைப்பாளர் ராமலிங்கம், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் அம்பிகா பாபு, தகவல் தொழில்நுட்ப பணி ஒருங்கிணைப்பாளர் ராகுல், ஊராட்சி மன்ற தலைவர்கள் சுந்தரம், பாரதி பிரகாஷ், தீனதயாளன், துணைத் தலைவர்கள் சரிதா பாஸ்கரன், சங்கீதா, தனசேகர் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். முகாமில் மேல்பாக்கம், தண்டலம், அசமந்தூர் ஊராட்சியை சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு கோரிக்கை மனுக்களை அளித்தனர்.